ஜல்லிக்கட்டு மைதானம் யாரும் கேட்காத திணிக்கப்பட்ட திட்டம். தமிழர்கள் கடைபிடித்து வரும் பாரம்பரிய வாடிவாசலுக்கு மூடு விழா நடத்தப்படுமா? சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் குற்றச்சாட்டு. அதிமுக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் ஜல்லிக்கட்டு மைதானம் பற்றி கூறியதாவது: தைப்பிறந்தால் வழிபிறக்கும் என்பது நமது முன்னோர்களின் வார்த்தை. அதனைத் தொடர்ந்து நமது பண்பாடு, பாரம்பரியம், நாகரிகத்தின் வீரத்தின் அடையாளமாக ஜல்லிக்கட்டு திகழ்ந்து வருகிறது. உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு ஆகிய ஜல்லிக்கட்டு வாடிவாசல் வழியாக திறக்கப்பட்டு இளம் சிங்கங்கள் பங்கேற்கும் விளையாட்டுப் போட்டியாக சிறப்பாக நடைபெற்று வந்தது. ஆனால் தற்போது தமிழர்கள் கடைபிடித்து வரக்கூடிய வாடிவாசலுக்கு மூடு விழா நடத்தப்படுமா என மக்கள் அச்சம் கொண்டுள்ளனர். பொதுவாக கிராமங்கள் தோறும் வாடிவாசல் வழியாக குலதெய்வங்களை வழிபட்டு காளைகளை அவிழ்த்து விடுவார்கள். இந்த ஜல்லிக்கட்டு வீரத்தின் அடையாளம்தான், கண்காட்சி கூடமல்ல. கிராமங்கள் தோறும் மண்வாசனை மிக்க இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை மக்களின் கருத்தை கொள்ளாமல் கிராமம் தோறும் வாடிவாசலுக்கு மூடு விழா கொண்டு விடாதீர்கள் என மக்கள் கோரிக்கை வைக்கின்றார்கள். இந்த புத்திசாலித்தனமான முடிவை யார் கூறியது என்று தெரியவில்லை. இல்லாத ஒன்றை உருவாக்கக்கூடாது. ஜல்லிக்கட்டு மைதானம் என்று இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்கி ஏதோ கலாச்சாரத்தின் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மறைமுகமாக ஒரு முயற்சி நடைபெறுகிறதோ என்கிற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த பொழுது அலங்காநல்லூர் வாடிவாசலில் தனது பொற்கரங்களால் பச்சை கொடியை அசைத்து துவக்கி வைத்தார். இதன் மூலம் ஒரு முதலமைச்சர் ஜல்லிக்கட்டு போட்டியை துவக்கி வைத்த வரலாற்றை உருவாக்கினார். அதனைத் தொடர்ந்து நீதிமன்ற நிபந்தனையுடன் ஜல்லிக்கட்டு போட்டியை சிறப்பாக நடத்தி காட்டினார். திமுக தேர்தல் அறிக்கையில் காளை வளர்ப்பு பராமரிப்பு செலவுக்காக ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். இன்னும் நிலுவையிலேயே இருக்கிறது. அதை கொடுத்து காளை வளர்ப்பதை ஊக்கப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவர்கள் யாருமே கேட்காத, யாருமே விரும்பாத இந்த மைதானம் அமைத்திருப்பது திணிக்கப்படுகின்ற திட்டமாக இருக்கிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டம் நிலுவையில் இருப்பதை அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆயிரம் ரூபாய் அறிவிக்க திமுக அரசு முன்வருமா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஒவ்வொருவரையும் உள்ளத்தால் உணர்வால் இணைக்கிற விளையாட்டு இது ஜல்லிக்கட்டு. ஆகவே ஜல்லிக்கட்டை பற்றி முழுமையாக அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள் அந்தந்த கிராமத்தின் மண் வாசனையை உலகத்துக்கு எடுத்துச் சொல்கிற வகையில் எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டு எப்படி நடந்தது என்று பெருமையாக பேசுவார். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டா, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டா, பாலமேடு ஜல்லிக்கட்டா என்று உலக பிரசித்தி பெற்றவர்களை அந்த வாடி வாசலிலே காளை நின்று விளையாடுகிற அந்த காட்சி. ஆகவே இதையெல்லாம் கருத்திலே கொண்டு இன்றைக்கு இந்த அரசு அந்த வாடி வாசல்களுக்கு கிராமங்கள் தோறும் திறக்கப்படுகிற அந்த வாடி வாசலை நீங்கள் மூடு விழா கண்டு விடாதீர்கள் என்று மக்கள் இன்றைக்கு கோரிக்கை வைக்கிறார்கள். அதையெல்லாம் கருத்திலே கொள்ள வேண்டும். நீங்கள் மைதானத்தை ஜல்லிக்கட்டு மைதானத்தை திறப்பதாக எனக்கு தெரிந்து உலகத்திலே இப்படி ஒரு புத்திசாலித்தனமான ஜல்லிக்கட்டு மைதானம் எங்கேயும் அமைத்ததாக நமக்கு தெரியவில்லை. ஆங்காங்கே கிராமத்தின் மண் வாசனை வீரத்தின் வெளிப்பாடாகத்தான் அந்த வீர விளையாட்டுகள் நடைபெற்று வருவதை எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் யார் சொன்ன புத்திசாலித்தனமான முடிவோ தெரியவில்லை. இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் என்று இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்கி ஏதோ கலாச்சாரத்திலே மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மறைமுகமாக ஒரு முயற்சி நடைபெறுகிறதோ என்கிற ஒரு அச்சம் ஏற்படுகிறது.